இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் செய்யப்பட்ட ஜெபங்கள், ஹோலி ஸ்பிரிட் அனாயிண்டட் ப்ரேயர்ஸ். இது பவுலின் ஜெபங்கள் கூட சொல்லலாம் பாருங்க. வசனம் எபேசியர் ஒன்று பதினாறு பதினேழு. இடைவிடாமல் உங்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி என் ஜெபங்களில் உங்களை நினைத்து நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்றும். நம்ம எல்லாருக்கும் இந்த லார்ட்ஸ் ப்ரேயர் தெரியும். அதுக்கும் இந்த ப்ரேயருக்கும் என்ன ஒரு பெரிய வித்தியாசம் அப்படின்னா, அந்த ப்ரேயரு தேவ இயேசு கிறிஸ்து வந்து சீஷர்கள் கேட்குறாங்க, நாங்கள் ஜெபி எப்படி ஜெபிக்க வேணும் என்று கேட்கும் பொழுது இயேசு கிறிஸ்து சொல்லி கொடுக்குறாரு. ஆனால் இந்த ஜெபங்கள் பார்த்தீங்கன்னா பரிசுத்த ஆவினால வெளிப்படுகிற இந்த ஜெபங்கள் பவுலுக்கு. அப்போது இதில் இன்னொரு வித்தியாசம் என்னென்னா, அந்த டைமில் இயேசு கிறிஸ்து மரிக்கலை, ரத்த சிந்தப்படலை, உயிர்த்தெழலை. அப்போது வந்து சீஷர்களுக்கு இப்படியாக ஜெபிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் இந்த இடத்துல பாருங்கள், இன்றைக்கு உங்களுக்கும் எனக்குமே இந்த ஜெபங்கள் மூலியமாக தான் நம்மளுக்கு தெய்வீக ஞானத்தையும் அறிவையும் தெளிவையும் தேவன் கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஏன்னா அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வாசம் செய்து நம்மை வழிநடத்துகிற கிறிஸ்துவாய் இருக்கிறார். இந்த ஜெபங்கள்ல பார்த்தீங்கன்னா தேவனையும் கிறிஸ்துவையும் நம்ம அறிந்து கொள்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் தான் நம்மளுக்கு அந்த ஞானத்தை கொடுக்க வேண்டும் என்று நம்ம பார்க்கிறோம். எபேசியர் ஒன்று பதினெட்டுலேருந்து இருபது பார்க்கலாம். தாம் நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை இன்னதென்றும் பரிசுத்தவான்களிடத்தில் தமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்றும் தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்திலேயே காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். பாருங்க, எல்லா துரைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துவத்துக்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பேர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலாய் அவர் உயர்ந்திருக்கத்தக்கதாக. இந்த ஜெபத்துல பாருங்க, கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்புன அந்த தேவன் பாருங்க, அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்துல அவர் பாருங்க அவருடைய வல்லமையை மகா மேன்மையான அந்த மகத்துவம் இன்னதென்று நாம் அறியும்படிக்கு அவர் பிரகாசமுள்ள மனக்கண்களை நமக்கு கொடுக்க வேண்டும் என்று இந்த பவுல் வேண்டிக் கொள்கிறார். அப்போ இந்த வேளையில நம்மளுக்கு அப்படியாக தேவன் அந்த பலத்த வல்லமை, அந்த மகா மேன்மையான மகத்துவம் இதெல்லாம் நம்ம அறியும்படிக்கு நம்ம மனக்கண்களை திறந்தருள வேண்டும். எபேசியர் ஆறு பன்னிரெண்டுல பாருங்க, ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு.
இதெல்லாம் நம்ம ஜெயிக்க வேண்டும் என்றால் இந்த பூமியில நமக்கு நம்ம பிரகாசமுள்ள மனக்கண்கள் நம்மளுக்கு தேவைப்படுகிறது. அந்த பரிசுத்த ஆவியானவர் இந்த வேளையில கேட்டுக்கொண்டிருக்கிற நமக்கு அந்த மனக்கண்களை திறப்பாராக என்று இயேசு நாமத்தினால பேசுகிறேன். அவருடைய நாமத்துக்கு கீழே தான் எல்லாமே பாருங்க, அவ காலடியில இருக்குது இல்லையா? அப்போ அவருடைய நாமம், அவருடைய வல்லமை நம்மளுக்கு கர்த்தர் புரிய வைக்கும் பொழுது பாருங்க, நம்ம இந்த பூமியில ஈஸியாக எல்லா வல்லமைகளையும் நம்ம முறியடிக்கிற அந்த வல்லமை நம்மளுக்கு கிடைக்கும். எபேசியர் மூணு பதினாலு பத்தொம்போது இதுலையுமே பவுல் ஜெபிக்கிற ஒரு ஜெபம் இருக்குது. இதன் நிமித்தம் நான் பரலோகத்திலும் பூலோகத்திலும் உள்ள முழு குடும்பத்துக்கும் நாமக்காரனாகிய நம்முடைய கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய பிதாவை நோக்கி முழங்கால் படியிட்டு நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும் விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாய் இருக்கவும் நீங்கள் அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி சகல பரிசுத்தவான்களோடு கூட கிறிஸ்துவனுடைய அன்பின் அகலமும் நீளமும் ஆழமும் உயரமும் இன்னதென்று உணர்ந்து அறிவு கெட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூரணத்தாலும் நிறையப்படவும் அவர் தமது மகிமையினுடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறேன். நம்ம ஆவிக்குரிய ரீதியில் நம்ம வளர வேண்டும் என்றால் கிறிஸ்துவின் வெளிப்பாடும் மற்றும் அவருடைய வார்த்தையின் அந்த ஞானமும் அருளுகிற அந்த ஆவி நம்மளுக்கு இருக்க வேண்டும். அது நம்ம நம்ம அறிவு மூலமாக நமக்கு கொடுக்கப்பட போவது கிடையாது. அது பரிசுத்த ஆவி தான் நமக்கு வெளிப்படுத்த வேண்டும். இந்த ஜெபத்தெல்லாம் நம்ம சொல்லும் பொழுது பாருங்க, இந்த பிசாசின் மேலே நம்மளுக்கு அதிகாரம் இருக்குது. அந்த உணர்வோடு நம்ம இருக்க வேண்டும். ஏனென்றால் அவன் தோற்கடிக்கப்பட்ட எதிரி கர்த்தராக இயேசு கிறிஸ்து நமக்காக அவனை தோற்கடித்தார் என்ற வெளிச்சம் நம்மளுக்கு வரும் பாருங்க. இந்த வெளிச்சத்தின் பாதையில நீங்க நடப்பீர்களானால் பாருங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, போராட்டம், சரீர பலவீனம் இருந்தால் நீங்களே ஜெபிக்க ஆரம்பிப்பீங்க வல்லமையோட. ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, இந்த காலை வேளையில் நாங்கள் தியானித்தது போல இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் ஆண்டவரே, உம்மை அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற அந்த பரிசுத்த ஆவியை எங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று நாங்கள் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. நாங்கள் பரிசுத்த ஆவியினாலே இந்த உள்ளான மனுஷனை நாங்கள் வல்லமையாய் பலப்படவும், விசுவாசத்தினாலே கிறிஸ்து எங்கள் இருதயங்களில் வாசமாய் இருக்கவும் ஆண்டவரே, அந்த அறிவு கெட்டாத அந்த உமது உமது அன்பை நாங்கள் அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் உம்முடைய சகல பரிபூர்ணத்தாலும் நிறையப்படவும் ஆண்டவரே, உமது மகிமையினுடைய ஐஸ்வர்யத்தின்படியே எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்ட வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறோம். இயேசு நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.